இப்ப வரைக்கும் அல் ஃபுர்கான் என்ற ஒரு தனிப்பட்ட அசோசியேஷன் சார்பாக ஒரு நிர்வாகத்தோடு இது இயங்கிக்கிட்டு இருக்கு. நாளைக்கு இது என்ன வேணாலும் ஆகலாம். ஏன்னா இது எதுக்கு சொல்றேன்னா, இதுதான் யதார்த்த சூழலா இருக்கு. முஸ்லீமே ஒரு முஸ்லீமுக்கு விட்டு தர்றது இல்லைன்னா முஸ்லீம் அல்லாதவன் எங்க இருந்து விட்டு தர போறான்? அவன் எங்க இருந்து உங்களுடைய இளைய இறை இல்லத்துக்கான அடிப்படைகளை காட்ட போறான்? உங்கள் மீது அவங்க கருணை காட்டுவானா? நீங்களே உங்க காசை கொண்டு போய் விரயம் பண்ணி உங்களுக்குள்ளேயே அடித்து கொண்டு உங்களுக்குள்ளேயே நிர்வாக போட்டியில உங்களுக்குள்ளேயே அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல. இதைத்தான் ரசூலா சொன்னாங்க, தஜ்ஜால் வர்ற நேரம் எப்படி தெரியுமா இருக்கும்? பள்ளிவாசல்லாம் பெருமைக்கு இருக்கும், பள்ளிவாசல்லாம் சச்சரவுக்கு. ஹதீஸ் இருக்கு அபுதாவுதுல. என்ன ஹதீஸ் இருக்கு? அவன் வரக்கூடிய சமயம் எப்படி இருக்கும் தெரியுமா? அநியாயங்கள்லாம் தலை தோங்கி இருக்கும், பள்ளிவாசல்லாம் சச்சரவுகளுக்குரிய இடமா மாறும், கூச்சல் குழப்பங்களுக்குரிய இடமா மாறும், வெறும் பெருமை பகட்டுக்கானதா மாறும். இன்னைக்கு அப்படித்தான் இருக்கு. எவன் பேரா இருந்தா என்னையா, அன்னல் மசாஜிதல் இல்ல, பள்ளிவாசல் அல்லாஹ்வுக்குரிய இடம். நீங்களும் இவங்களும் நாளைக்கு ஏதேனும் ஒரு சட்டம் ஒழுங்கு வந்தா அதே ஆர்டிஓ வச்சு இதே பள்ளியை இழுத்து மூடுவான். இதான் நடந்திருக்கு பல இடத்துல. முஸ்லிம்களுக்கு மத்தியிலேயே சண்டைகளை மூட்டி விட்டு பின்னாடி இருந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கான். ஷியா சன்னின்னு உலகத்திலாவிய அளவுல முஸ்லிம்களை மோத விட்டு தான் அடித்து ரத்த ஆறுகளை ஓட வச்சான். இன்னைக்கு இங்க அதைத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். திட்டமிடுதல் சூஃபி சலஃபின்னு முஸ்லிம்களை பிரிச்சு ஒரு பக்கம் தர்காவாசிகள், தாயத்துவாசிகள், மற்றொரு கொள்கையை சார்ந்த சூஃபிசம் மக்கள், இன்னொரு பக்கம் இந்த சலஃபிசம் என்ற பெயரில் தௌஹீது, குர்ஆன், சுன்னா இப்படி இருக்கிற மக்கள் ரெண்டு பேரையும் மோத விடு அடிச்சுக்கிட்டோம், நம்ம பாட்டுல ஆட்சி செய்வோம்பா அப்படின்னு அதான் அவனோட அஜெண்டா. இன்னைக்கு முஸ்லீமுக்குள்ள இருக்கிற தௌஹீது பேசுறவங்கள அதே கொள்கையை சார்ந்தவங்கள ரெண்டு பேரும் என்ன செய்யுது, நாளைக்கு எது வந்தா என்ன வேணாலும் நடக்கும். அல்லாஹ் ஆலம், அல்லாஹ் பாதுகாக்கணும், துவா செஞ்சுக்கிறது. படைச்ச ரப்பிடத்துல மன்றாடுவதை தவிர வேற எதுவும் இல்லை. இன்றைக்கு இருக்கிற நீதிமன்றங்கள் கூட முஸ்லிம்களுக்குள்ளான மோதல்களை மோத விட்டு வேடிக்கை பார்க்கக்கூடிய அயோக்கிய மன்றங்களாகத்தான் இருக்கும். எனவே அல்லாஹ் பாதுகாக்கணும். சகல விதங்களிலும் அவனிடத்தில் நம்முடைய பொறுப்புகளை, நம்முடைய தேவைகளை, நம்முடைய கோரிக்கைகளை முன்வைப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த முஸ்லிம்களுக்கான சகல விதமான ஒன்றுபட்ட ஓர் அணியிலே ஒருங்கிணைக்கக்கூடிய சூழல்களை உருவாக்குவான். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.